Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆகிருக்கிற The Chennai Silkல. நம்ம சென்னை சில்கில் சூப்பராக பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் ஸ்டார்ட் ஆயாச்சுங்க. நியர்லி 50% வரைக்கும் நிறைய ஐட்டம்ஸ்க்கு உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் புதுசு புதுசாக வந்து குமிஞ்சு கிடைக்குங்க. எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸ் தான். இன்னைக்கோட Aadi offer fresh and trendy கலெக்ஷனை நம்ம பார்க்க போகிறது பிரிண்டட் டிஷ்யூ சாரீஸுங்க. செம்ம ப்ரிட்டியான கலர்ஃபுல்லான சாரீ அப்படின்னு சொல்லலாம். பர்டிகுலராக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஏன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. ஸோ ஒரு சாரின்னு எடுத்துக்கிட்டால் அது ஏகப்பட்ட கலர்ஸுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது அழகான ஒரு peach colour, yellow, peach, blue. இங்கே பாருங்கள், இதுலேயே எவ்வளோ கலர்ஸ் ஆட் ஆகிருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி எல்லா சாரீஸ்லையுமே பியூட்டிஃபுல்லான பிரிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம், இந்த சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டைப்புங்க. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் நான் வந்து அந்த ஃபுல்லாக பிரிக்காதனால எனக்கு அதோட இது தெரியலை. ஆக்சுவலாக அந்த ப்ளவுஸ் அப்படி தான் இருக்குங்கிறது எனக்கு தெரியலை. பட் ஒன்ஸ் வந்து அங்கே ஸ்டாஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சொன்னாங்க இதில் ப்ளவுஸ் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தாகணும்னு சொல்லி ஃபைனலாக தான், அதாவது இந்த வீடியோட எண்டில் தான் எனக்கு அதை பிரித்து காட்டினாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நீங்களே அதையும் பாருங்கள், நான் சொல்லலை, நீங்கள் லாஸ்ட்டாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆக்சுவலாக நம்ம ப்ளவுசஸ் நம்ம நீங்கள் என்ன சொல்கிறது, நீங்கள் டெய்லரே இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்டிச் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறத நம்ம இந்த வீடியோட எண்டுக்குள்ளார நம்ம பார்த்துடலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா ஃபுல்லாக ஃப்ளாரல் ஒர்க் அண்ட் பட்டு பார்டர் மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு சாரியும் ஒரு ஒரு விதமாக அழகாக இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன், ஒன்று பார்த்தீங்கன்னா ஃப்ளாரல் பிரிண்ட், அண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த இக்கட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பர்டிகுலராக இப்போ நான் எடுக்கிற இந்த கையில் எடுக்கிறல அந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Because அதோட பேஸ் பார்த்தீங்கன்னா எல்லோ, அதனால அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்து நம்ம பார்க்கறது அழகான பீச்சில் பார்க்குறோம். பீச்சில் பார்த்தீங்கன்னா கொடி பேட்டர்னில் பாடி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. செம்ம ப்ரிட்டியான கலெக்ஷன். அண்ட் இதுதான் உங்களுக்கு பல்லு. பல்லு பார்த்தீங்கன்னா பட்டு சாரியோட பல்லு எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. பார்டருமே பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருந்தது. அதில் முக்கியமாக அந்த டசல்ஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ஸோ நான் சொன்ன மாதிரி ப்ளவுஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான். நான் அப்புறமா அது என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜஸ்ட் உங்களுக்கு இப்போதைக்கு நான் கலர்ஸ் மட்டும் நீங்கள் பாருங்கள், அப்போ உங்களுக்கே தெரியும், நான் காட்டும் போது உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி பியூட்டிஃபுல் கலர்ஸ் நிறையா இருந்தது. ஆக்சுவலாக இந்த சாரீ ஓப்பன் பண்ணுற வரைக்கும் யாருக்கும் அவ்வளோ தெரியலை. ஒன்ஸ் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எப்போவுமே அப்படிதாங்க, நான் வந்து வீடியோ எடுக்க போகும்போது அந்த இடத்துல கூட்டம் இருக்காது. வீடியோ எடுக்கிறதுக்காக ஒரு ஒரு சாரியாக ஓப்பன் பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து நிற்பாங்க. Because அவங்க வந்து அவ்வளோவா எடுத்து பார்க்கறது இல்லை, உள்ளே வந்து பிரித்து பார்க்கும்போது அந்த சாரியோட அழகே அவங்களுக்கு தெரிய வருது. அதனால தான். ஸோ இந்த சாரி பாருங்கள், ப்ளூ வித் க்ரீனில் ஃபுல்லாக கொடி பேட்டர்ன் அண்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா க்ரீனில் ஒரு அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். எல்லோ வித் க்ரீனில் உங்களுக்கு அழகான ப்ளவுஸாக வரும். இதுதான் உங்களுக்கு பல்லுவாக வரும். முக்கியமாக அதில் கொடுத்துருக்க டசல்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நல்லா டென்சிட்டியாக அவ்வளோ அழகாக இருக்கு. நல்லா டென்ஸாக கொடுத்துருக்காங்க, ரொம்ப ஒல்லியாக இல்லாமல் டென்ஸாக அழகாக கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது அந்தந்த சாரீக்கு தகுந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எல்லா சாரியும் காமிச்சிருக்கேன். இன்கேஸ் நான் காட்டலை அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட பண்ணிக்கலாம். அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. வீடியோ கால் மூலியமாக கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த சாரியை பார்த்தீங்கன்னா வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் கம்ஃபர்டபுளுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சாரீ நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. ரொம்ப அப்படியே மடமடன்னு அப்படிலாம் இல்லை, ஸ்மூத்தாக இருக்கிறதுனால ப்ளீட் பண்ண கட்டுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் சிங்கிளாக ப்ளீட் பண்ணால் கூட ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா இது வந்து டிரான்ஸ்பரன்சியும் கிடையாது. இந்த சாரீ பாருங்களேன், ஃபுல்லாக அழகாக பேர்ட்ஸ் இருக்கிற மாதிரி இதுதான் பல்லுவாக வரும். சாரீ ஃபுல்லாகவே அழகான பேர்ட்ஸ், கலர் கலராக பேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெட்டு, க்ரீனு, எல்லோ, ப்ளூ அப்படின்னு அழகாக ஃபுல்லாக பேர்ட்ஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கொடி இருக்குது, கொடி மேலே பேர்ட்ஸ் உட்காந்துருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகான கலர்ஃபுல் டசல்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப நல்லாயிருக்கு சாரீ பார்க்கறதுக்கு. இது மட்டும் இல்லைங்க, நான் சொல்கிற எல்லா சாரியுமே இந்த டைப்பில் இருக்க எல்லா டிஷ்யூ பிரிண்ட் சாரியுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. கண்ணை மூடிட்டு நீங்கள் எது வேணுமோ அதை எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க. ஒன்ஸ் இந்த சாரியை பார்த்த உடனே நிஜமாவே சொல்கிறாங்க, வீடியோக்காக சொல்ல, எந்த கலெக்ஷன் எடுக்கிறது எந்த சாரி எடுக்கிறதுனே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு சாரி ஒரு ஒரு டைப்பில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இது பார்த்திங்கன்னா எல்லாமே மல்டி கலர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எல்லா சாரியுமே பார்க்க அப்படியே பிரைட்டாக வைப்ரண்ட்டாக இருக்கா. அதனால் நீங்கள் வந்து எந்த சாரி எடுக்கிறது எந்த சாரி விடுறதுனே தெரியாத அளவுக்கு இருக்குது. நம்ம கையில் ஒன்று வச்சுட்ருக்கோம், அடுத்தவங்க ஒன்று பிரிக்கும் போது அது நம்மளுக்கு அது ரொம்ப பிடிக்குது. இப்போ நம்ம சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு ப்ளவுஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்னு, அதை இப்போ நான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ இங்கே பாருங்களேன் இந்த சாரி. இது ஆக்சுவலி நான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணதுனால எனக்கு தெரியலை. பட் இதுதாங்க ப்ளவுஸு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே வரைஞ்சி இப்படி கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்லீவு, ஃப்ரண்ட் பார்ட்டு, பேக் பார்ட்டுன்னு இப்படி கொடுத்துருக்காங்க. அப்படியே நீங்கள் வீட்டுக்கு போய் அது என்ன ஷேப்பில் இருக்கோ அதை அப்படியே கட் பண்ணி அட்டாச் பண்ணால் ஒரு ப்ளவுஸாக மாறிடுங்க. நான் அப்படின்னு கேட்டால் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் நல்லா பெருசாகவே இருக்கும், நீங்கள் ஆல்டர் பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இதுதாங்க ப்ளவுஸோட பார்ட்ஸ். அப்படியே பார்ட்ஸோட ப்ளவுஸோட பார்ட்ஸை அப்படியே உங்களுக்கு அழகாக ஒரு பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் கட் பண்ணி அப்படியே ஜாயின் பண்ணால் போதும். ஸோ பாருங்களேன் எவ்வளோ ஈஸியான வேலை அப்படின்னு. அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன் நான், நீங்கள் இன்கேஸ் தைக்கவே தெரியாத ஒரு டெய்லராக இருந்தால் கூட அழகாக தைச்சிட்டு போயிடலாம் போல இருக்குது. அந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, அதனால தான். ஸோ எல்லா சாரீஸ்லையுமே இந்த மாதிரி தான் ப்ளவுஸ் இருக்கும். நான் வந்து அதை உங்களுக்கு சரியாக காட்டலை, அதனால தான் தெரியல உங்களுக்கு. பட் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா இந்த சாரீ பாருங்கள், கொஞ்சம் யூனிக்காக இருந்துச்சு. ஸோ ரொம்ப அழகான ஒரு கோல்டன் கலர், ஒரு மெஹந்தி க்ரீனு கூட சொல்லலாம். அதில் பல்லு பார்த்தீங்கன்னா இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க், ஒரு ஆனியன் பிங்க்கில் பார்த்தீங்கன்னா பல்லு கொடுத்துருக்காங்க டிஷ்யூ டைப்பில். ரொம்ப நல்லா இருக்குங்க சாரீ. இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கறது அழகான க்ரீன் பார்க்குறீங்க, மெஹந்தி க்ரீன் பார்க்குறீங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகான ப்ளூ எல்லாம் கூட இருந்துச்சு.
ஸோ ஒரு வீடியோவில் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அளவுக்கு நான் காமிச்சிருக்கேன். அதுக்கு மேலே வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணணும், இல்லை ஆன்லைனில் வீடியோ கால் மூலியமாக கலெக்ஷன்ஸ் பார்க்கணும், இல்லை டேரெக்டாக வந்து விசிட் பண்ணணும். ஹவர் ஒரு தடவை நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த சாரீ பாருங்களேன், இதுவுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரொம்ப டீசெண்டான கலெக்ஷனுங்க இன்றைக்கி காட்டினது எல்லாமே. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனல் ஃபெஸ்டிவலுக்கு கூட நம்ம வேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப கிராண்டான சாரீஸ் இன்றைக்கி நான் காட்டினது. நார்மல் சாரீஸ்லாம் கிடையாது, ஆஃபீஸ் வேர் அந்த மாதிரி கிடையாதுங்க. எல்லாமே ஃபங்க்ஷனல் வேர் சாரீஸ் தான். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பட் சிம்பிளான ஃபங்க்ஷனுக்குலாம் கூட கட்டிக்கலாம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சது இன்றைக்கி சாரீஸ் எல்லாம். கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வீடியோடைய எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.